நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. இது நாம் அவருடைய நேரடியாக பேசவில்லை. இவ்வாறான புதிய தகவல்கள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சிறையில் இருக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உணர்வு தடுப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல் சொல்லப்படுகின்றது. அதனுடைய உண்மை தன்மை தெரியவில்லை. ஆனால் இவ்வாறு சமூக ஊடகங்கள் மற்றும் இதர வழிகள் ஊடாக தகவல் பரவி கொண்டிருக்கின்றது. உணர்வு தவிப்பு நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 10ஆம் தேதி அவர் வருவதாக வெளியில் வரக்கூடும் என்கிற எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. அவ்வாறான எதிர்பார்ப்பு காணப்படுகின்ற இந்த களப்பகுதியில் அவர் உணர்வு தவிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டால் அவரது உடல்நிலையில் எவ்வாறான நிலை காணப்படும் என்கின்ற விடயம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. உண்மையில் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இவ்வாறு தகவல் பரப்பப்படுகின்றது. உண்மையில் அங்கே நேரடியாக சென்று பார்வையிட்டவர்கள் இந்த தகவலை வெளியிட்டார்களா அல்லது வதந்தியாக பரப்பப்படுகிறதா, இல்லை உண்மையில் அவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது தொடர்பாக எமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் சமூக ஊடகங்கள் வாயிலாக பரவுகின்ற அந்த தகவலை வைத்து இவ்வாறும் ஒரு செய்தி கசிகிறது என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகின்றோம். அது தவிர அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் 10ஆம் தேதி விடுதலை செய்யப்படுவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்ற காலப்பகுதியில் அந்த நீதிமன்றத்துக்குடைய அருகாமையில், நீதிமன்றத்துக்கு முன்னாக்க கூடாமல் அதனுடைய அருகாமையில் உள்ள சாலையில் அவர்கள் பெருந்திரளான மக்கள் கூடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பலருடைய தொலைபேசிகள் அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தன. நாங்கள் செல்கின்றோம் அண்ணா, அவரை கண்டிப்பாக நாங்கள் சென்று பார்ப்போம் என்ற தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அப்படியானால் மன்னார் மாவட்டத்திலே எவ்வாறு மக்கள் குழுமியிருந்து அந்த நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒன்று கூடாது அருகிலுள்ள சாலையின் வழியாக மக்கள் பெருந்திரளாக கூடியிருந்தார்கள். ஏனென்றால் நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு அல்ல நீதிமன்றத்துக்கு இடையூறு விளைவிக்க என்கிற நிலையில் மக்கள் அங்கே அருகில் இருந்ததை காண முடிந்தது. அவ்வாறு இந்த மக்கள் ஒன்று திரளக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் தாங்கள் அவ்வாறு செல்ல போகிறோம் என்கின்ற விடயத்தினை பலர் தெரிவித்திருந்தார்கள். அது மக்களுடைய விருப்பு, அது தொடர்பாக எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் மக்கள் எனக்கு தொலைபேசியில் தெரிவித்த விடயத்தினை நான் இங்கே தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் செல்வோம், நீங்கள் இதை தெரிவியுங்கள், மக்களுக்கு தெரிவிங்கள் என்றால் மக்கள் கேட்டிருந்தார்கள். அதனால் மக்களுடைய கருத்தாக இதை நான் வைக்கிறேன். தயவு செய்து நாங்கள் ஒருபோதும் இதில் நாங்கள் தெரிவிக்கவில்லை. நீங்கள் அங்கு செல்லுங்கள், அவரை வருகின்ற பொழுது வரவேற்றுக் கொள்ளுங்கள், ஒருபோது நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கவில்லை. ஆனால் மக்கள் பலர் தொலைபேசி ஊடாக சமூக ஊடகங்கள் வாயிலாக எனக்கு தெரிவித்த கருத்தினை நான் உங்களுக்கு தெரிவித்து அவர்களுடைய உள்ள குமுறல். ஆகவே உணவு தவிர்ப்பு நடவடிக்கையில் அர்ச்சுனா ஈடுபட்டிருக்கிறார் என்கிற தகவல் உண்மையாக நேரடியாக நானோ அல்லது என் சார்ந்த அந்த மிக பொறுப்பானவர்கள் என கருதப்படுகின்ற ஊடாகவோ எந்தவித தகவலும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இது உண்மையாக இருக்கிறதா அல்லது பொய்யாக இருக்கிறதா அல்லது இது வதந்தியாக இருக்கிறதா என்பது தொடர்பாக எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இவ்வாறான ஒரு தகவல் ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. எனக்கு தளபதியோ அல்லது ரகுராமண்ணாவோ அல்லது மயூரோனோ அல்லது சட்டத்தரணியூடாகவோ எந்த தகவலும் எனக்கு இதுவரை கிடைக்கவில்லை. சில வேளை வரமாத்தியாலும் கிடைக்கப்பெறுமோ எனக்கு தெரியும். அவ்வாறான சம்பவம் இடம்பெறுகிறது என்றால் ஒரு வேளை எனக்கு அறிய தரப்படலாம். அவ்வாறு அறிய தரப்பட்டால் எதிரி.com இணையத்தில் நாங்கள் அர்ச்சுனா நியூஸ் .காமிலும் இது தொடர்பாக நாங்கள் கண்டிப்பாக பதிவீடு செய்வோம். அர்ச்சுனா டாக்டருடைய தகவல் தொடர்பாக மட்டுமே அர்ச்சுனா நியூஸ் .காமில் பதியப்படுகிறது. அது அல்லாத எந்த ஒரு விஷயங்களும் அர்ச்சுனா நியூஸ் .காமில் நாங்கள் பதிய முடியாத சூழல் நமக்கு இருக்கிறது. ஆகவே எதிரி .காமை பாருங்கள். இந்த நிகழ்வு முடிந்ததன் பின்னர் ஏதாவது தகவல் கிடைக்கப்பட்டால் உடனடியாக நாங்கள் தரவேற்றம் செய்வோம். அது எத்தனை மணியாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். ஒவ்வொரு 2 மணிக்கு ஒரு தடவை நீங்கள் எங்களை எதிர்க்கமாக சோதனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். புதிய செய்திகள் உங்களை வந்தடையும்.